Future Astrology TV வாயிலாக உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய காணொளியில் 2025 ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ தொழில் நன்றாக இருக்க போகிறது, வேலை நன்றாக இருக்க போகிறது, வியாபாரம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ சுக்கிரன் தன் வீட்டை பார்த்து வலுப்படுத்துவதாலும் தனகாரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த மாதம் மகரத்துக்கு வலுவான ஒரு அடித்தளம்ங்கிறது தொழிலில் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு தான். தொழிலில் கீழே இறங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க, புதிய யுக்திகளை கடைபிடிப்பீங்க. உங்களுடைய மேல், அதாவது உங்களுடைய சக ஊழியர்கள், நீங்க அமர்த்தக்கூடியவர்கள், திறமை மிக்க ஊழியர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய தொழில் அப்படியே ஒரு வளர்ச்சியை கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குரு 6ல் இருக்கிறதுனால கடன் கிடைக்கும். கடலின் மூலமாக உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்குண்டான உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லுவேன். அப்போ தனம் பெருக போகிறது, தனம் கொடுக்க போகிறது. அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பணம் தொழிலின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது. அது அங்கே ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு பணம் டாலர்ல வரும். அதாவது வெளிநாட்டு பணம் வருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த மாதம் தென்படுகிறது. அப்போ பண விஷயத்தில் உங்களுக்கு எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. பணமழை பொழியக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் இந்த ஜூன் மாதம். அப்போ தொட்டது தொடங்கும். தொழில்துறையில் நீங்கள் எதெல்லாம் எடுத்து காலெடுத்து வைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நல்ல நல்ல விஷயங்களை செயல்படுத்தி ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமையும். வியாபாரத்திலும் புதிய நுணுக்கங்களை செயல்படுத்துவீங்க. அதாவது வித்தியாசமான ஒரு தன்மைகளை ஸ்ட்ராட்டஜியை புகுத்தி அதன் மூலமாக தன வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள், வேலையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். புதிய இடமாற்றம், புதிய இடத்துக்கு செயல்படுவது, ப்ரொமோஷன் ஆகி வேற இடத்துக்கு போவது, ஸோ இது அல்லது வேலையை மாற்றிக்கொண்டு அதிக ஊதியத்துடன் செல்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மகரத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருக்கிறது, அப்போ வலி வலி என்று இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ வலி நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இந்த மறைந்த கிரகங்கள் 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் அதிபதியோட இணைஞ்சிருக்கு. அப்போ 6 12 இணைந்து 6ஆம் இடத்திலேயே உட்கார்ந்துருக்கு. இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி 8ஆம் அதிபதியும் இணைகிறது. ஸோ 6 8 12ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்து, அதாவது இது நடக்குமா நடக்காதா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திடீர்னு நடந்துரும். ஒரு சோதனை காலமாக இருந்து கொண்டிருந்தவர்கள், எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் தொட்டது துளங்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைத்து திடீர் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். பண விஷயத்தில் வழிகளோடு இருந்தவர்கள் இப்போ அந்த பண விஷயத்து அந்த வழிகள் நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ பணம் கிடைக்கும். எந்த இடத்துல, அதாவது ஒரு லோன் கேட்டிங்கன்னா லோன் கிடைக்கும், தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு லோன் கிடைக்கும். மறைந்துள்ள பணம், வலியோடு இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் வரும். தொழில் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அப்போ இந்த மாதம் மகரத்துக்கு பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டே இருக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மாதம் தனத்தை பெருக்குவதற்கான மாதம். உங்களுடைய செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் அதை நோக்கியே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ உங்க ராசிநாதனும் 3ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். உங்க ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு பாக்கியத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். ஏன்னா உங்க ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியம், எந்த பாக்கியத்துக்காக கடந்த ஒரு வருடமாகவே உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
வெளிநாட்டு அமைப்பு இருக்கான்னா சூப்பராக இருக்குது, 100% இருக்குது. விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். ஏன்னா குரு 6ல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ உங்கள் சொந்த ஊரை விட்டு நகர்த்துவதற்கான ஒரு காலகட்டம் வந்து விட்டது இந்த மகரத்துக்கு. கோச்சார ரீதியாக அது உங்களுக்கு 100% உதவி பெறும். அதாவது குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குரு 8ஆம் அதிபதியோடு இணைகிறது. அந்த குரு 6ஆம் இடத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ வேலை சம்பந்தப்பட்ட 6 என்பது வேலை. அப்போ வேலை ரீதியாக நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்வீர்கள் அல்லது தொழில் ரீதியாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 6ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் இணைந்திருக்கின்ற காரணத்தால் என்ன, ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை என்பது இந்த மகரத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா குருங்கிறது வயிற்றுக்கு காரகன். அந்த வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, ஜீரணம் சம்பந்த வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுப்பதற்கு சாதகமாக இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் அதனால் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். புதன் அங்கே இருக்கார். புதனுங்கிறது நியூரோ சம்பந்தப்பட்ட தொந்தரவு. அப்போ நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவும் கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் வந்து இருக்கிறதுனால எலும்பு சம்பந்தப்பட்ட, தலை சம்பந்தப்பட்ட, தலைவலி சம்பந்தப்பட்ட இதெல்லாம் வருவதற்கான அறிகுறிகள் இருக்குது. ஸோ ஹெல்த்து ஜென்ரலாக இந்த மாதம் 3 கிரகங்கள் நோய் ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது சிறப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த காலகட்டம் இசைந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரண கிரகமாக இருப்பது அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்திலே உட்கார்ந்திருக்கு. அதனால் நீங்கள் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த தடை இல்லை. ஆனால் புதன் 6ஆம் இடத்திலே தான் இருக்கார். ஆனால் 6ங்கிறது ஒரு எதிர்ப்பு பகைங்கிறதுனால டாக்குமெண்ட்டு கவனிக்கணும். ஏன்னா 4ஆம் அதிபதி போய் 8ல் அமரப்போகிறார். அப்போது என்ன, ஒரு இடத்த வாங்கினா இல்லத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட்டு வில்லங்கங்கள் ஏதாவது இருக்காங்கிறது செக் பண்ணணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எழுத்துக்கு காரக கிரகமான புதன் 6ல் உட்கார்ந்து 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ இருக்கிறதுனால எழுத்து வடிவில் சில பிழைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் அதை நீங்கள் செக் பண்ணணும். அதே சமயத்தில் இந்த மகரத்துக்கு 4ஆம் அதிபதி 8ல் போய் உட்கார்றதுனால டிராவலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. 4ஆம் அதிபதி 8ல் போய் இருக்கிறதுனால. அதே சமயத்தில் சகோதர சகோதரிகளுடைய அவங்களுடைய உறவுகளையும் கரெக்டாக பேணி காக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து சகோதர உறவுகளை குறிக்கும். அவர் போய் 8ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்ன, சகோதர உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோட போகணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துருமா? ஏன்னா குடும்பத்தில் ஒரு ராகு, ஒரு பாம்பு கிரகம் இருக்கிறதுனால துர்க்கையம்மன் வழிபாடு அப்படிங்கிறது தனம், குடும்பம், பேச்சு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லவைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ துர்க்கையம்மன் வழிபாடு சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது இந்த மகரத்துக்கு அனைத்து விதத்திலும் உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரம், உங்கள் எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.